எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக மக்கள் சேவையில் ஸ்ரீ விசாலம் சிட் ஃபண்ட் லிமிடெட் ஒரு லட்சம் முதல் ஒரு கோடி வரை.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தோனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். இருபத்தி ரெண்டாம் தேதி செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை புரட்டாசி மாதம் ஆறாம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, யாருக்கு சந்திராஷ்டமம், நல்ல நேரம் எது, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe, அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துடுங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் Sri Visalam chit funds private limited நிறுவனத்துடன் இணைந்து பெருமையுடன் வழங்கும் இன்றைய rasipalan, தின rasipalan. இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்னைக்கு சந்திரன் பரணி நட்சத்திரத்துல காலை ஆறு மணி நாற்பத்தி ரெண்டு நிமிடங்கள் வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறார். அதற்கப்புறமேல் கார்த்திகை நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். பஞ்சமி திதி இரவு ஒன்பது மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடங்கள் வரைக்கும் இருக்கு. அதற்கப்புறமேல் சஷ்டி திதி வந்துடுது. சித்த யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. இன்றைய யமகண்டம் பிற்பகல் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் முதல் எட்டு மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் வரை. மூன்று மணி பதினைந்து நிமிடங்கள் முதல் நான்கு மணி பதினைந்து நிமிடங்கள் வரை. ஹஸ்த நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் காலை ஆறு மணி நாற்பத்தி ரெண்டு நிமிடங்கள் வரைக்கும். அதுக்கப்புறமேல் சித்திர நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக மேற்கு, பரிகார பொருளாக வெள்ளம், வழிபட வேண்டிய தெய்வமாக முருகப்பெருமான். இன்று கார்த்திகை விரதம். முருகப்பெருமானோட திருவுருவ படத்தை, ராஜ அலங்காரம் கொண்ட திருவுருவ படத்தை போன்ல டிபியா பார்க்கிறதும், முருகப்பெருமானுடைய ஆலயங்கள்ல முருகப்பெருமானை மயிலுடன் இணைந்து வலம் வருவது உத்தமமான பலன்களை மேலும் சேர்க்கும். வேகமாக வலம் வருவது அவருக்கு மிகவும் பிடிக்கும். சிகப்பு நிற பழங்கள், சிகப்பு நிற வஸ்திரம், சிகப்பு நிறம் உங்களுக்கு இன்றைக்கு ஒரு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக இருக்கும். இந்த சந்திராசிரமத்திலிருந்து ஒரு எக்ஸம்ஷன்ங்கிறத நம்ம நேயர்களுக்காக கொடுத்துரும். இப்படி சந்திரன் பரணி கார்த்திகைங்கிற நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்யறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் தரும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? பரணி கார்த்திகைனாலே தீபம் தானே. அப்போ மேஷராசி நேயர்களே, நெருப்பு சார்ந்த பொருள், தீப்பெட்டியா இருக்கலாம், நெய்யா இருக்கலாம், வெண்ணெயா இருக்கலாம், எண்ணெயா கூட இருக்கலாம்னா பாத்துக்கலாம். என்னென்ன எண்ணெய் இல்லைங்க, ஆஹ் சமைக்கிற எண்ணெய் எரிபொருளா இருக்கலாம், அடுப்பா இருக்கலாம், நெருப்பா இருக்கலாம் அப்படின்னு இந்த நெருப்பு கூத்தடிக்குது, காத்தும் கூத்தடிக்குது அப்படின்னு, இந்த வத்தி குச்சி வேற பத்த மாட்டேங்குது, இந்த லைட்ரு வேற டொபக்கு டொபக்குன்னு அடிக்குது அப்படின்னு இந்த நெருப்பு சார்ந்த நெருப்பு கொழுந்து விட்டு எரியக்கூடிய விஷயங்களை பார்க்கறதும், கொஞ்சம் ஒரே நாள்ல தம் கட்டி வீடை சுத்தம் பண்ணிடலாம் அப்படின்னு களத்துல குதிக்க வேண்டிய தருணம் மேஷராசி நேயர்களுக்கா இருக்கும். அப்போ குப்பை கூலம்லாம் சேர்ந்தா ஒன்னா சேர்த்து வச்சு ஒரு கொளுத்து கொளுத்தணும்ல, நம்ம மனசுல இருக்க குப்பையும் நம்ம கொளுத்திடணும் மேஷராசி நேயர்களே. அடுத்து இருக்க ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு, எடுத்த காரியத்தை முடிச்சே தீரணுங்கிறதுல வேகம். பாருங்க, இன்னைக்குதான் சந்திரோதயம், அப்ப இன்னைக்குதான் ஞானோதயம் அப்படிங்கிறதெல்லாம் உங்க மனசுல பிறக்கும். புது விஷயத்தை பத்தி பேசி கொஞ்சம் நம்மளை நம்ம மாத்திக்கலாமா, நம்மளை நம்ம சில விஷயங்கள் கொஞ்சம் செஞ்சுக்கலாமா, change has been the constant அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் மாற்றத்தை நோக்கிய ஒரு நாளாக இன்னைக்கு நாள் அப்படிங்கிறது இருக்கும். ஆடை அணிகள் ஆபரண சேர்க்கை, பொன்பொருள் சேர்க்கை, அதே மாதிரி நீண்டகாலமா வராம இருந்த பொருளாதாரத்தை பத்தின பேச்சுவார்த்தைகள், பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள், அமௌண்ட் ஹேஸ் பீன் கிரெடிட்டடுங்கிற மெசேஜ், ஐஎம்பிஎஸ், ஜிபே, ஃபோன்பே, அந்த பே இந்த பேல பேமெண்ட் கிரெடிட் ஆகும்போது ஆனந்தம் மகிழ்ச்சி அப்படிங்கிறது ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். உங்களுடைய மனது புத்துணர்வை போல இருக்கும். சந்திரன் மனோகாரகன் உங்க ராசியில தான் இன்னைக்கு உதிக்கிறார், உங்களை சார்ந்த நட்சத்திரத்துல தான் உதிக்கிறார். மாலை நேரத்துல இரண்டு சந்தோஷமான செய்திகள் ரிஷபராசி நேயர்களுக்காக காத்திருக்கு அப்படிங்கிறது தான் உங்களுக்காக நான் சொல்லக்கூடிய ஒரு பிரசன்னம். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஞாபக மறதி அப்படிங்கிறது தொடர்ந்து காணப்படும். ஆமா சார், ஆமா சார், மறந்துட்டேன் மறந்துட்டேன், ஐ அப்பாலஜைஸ், சந்திரனே அப்பாலஜைஸ் கேட்கிறாரு. உங்க ராசியில எடுத்து அடியெடுத்து வைக்கிற வரைக்கும், சந்திர சந்திரோதயம் உங்க ராசிக்கு வர வரைக்கும் மன சஞ்சலங்கள், மன தடுமாற்றங்கள், படபடப்பு, ஃபம்பிள்னஸ், வார்த்தைகள் ஒண்ணுக்கு ரெண்டா தடுமாற வேண்டிய தருணங்கள். அச்சோ எங்க நம்மளோட புட்டெல்லாம் வெளிப்பட்டுருமோ, இந்த புட்டு இந்த குண்டு இதெல்லாம் உடஞ்சிருமோ சார், கட்டி காப்பாற்ற முடியுமா, கொஞ்சம் சின்ன பொய் சொல்லிட்டேன், இந்த பொய்யை காப்பாத்துறதுக்கு நான் படுற பாடு இருக்கே அப்படின்னு கொஞ்சம் பதட்டப்பட வேண்டியது. அடங்கப்பா, நீங்க பொய்யே சொன்னது இல்லையா, சொன்ன பொய் என்னன்னு யோசிச்சு பாருங்க இந்த ராசி நேயர்களே. அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஒண்ணு நம்ம யாரையாவது விரட்டணும், ரன் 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 அப்படின்னு, இல்லை நம்மளை யாராவது ரன் ரன் ரன், ஓட முடியல, அலைய முடியல, மூச்சு வாங்குது, லீவு தான், ரெஸ்ட் தான். ஆனாலும் பாருங்க, அந்த உல்லாச பெட்டியை காலையில திறக்கும் போதே என்னது உல்லாச பெட்டி தாங்க, அந்த லேப்டாப்பு லேப்டாப்பு அதுல ரவுண்ட் அடிக்க வேண்டிய ஒரு தருணங்கள். முருகன் மயில் மீது ரவுண்ட் அடிச்சாரு, விநாயகர் மூஷிக வாகனத்தின் மீது ரவுண்ட் அடிச்சாரு. நீங்க பாருங்க, உங்களுடைய மவுஸ்லயோ உங்களுடைய போன்லயோ காலையிலேயே ரவுண்ட் அடிக்கிற வேண்டிய தருணங்கள் இருக்கும். யார்கிட்ட பேசலாம், யார்கிட்ட சொல்லலாம், ஒண்ணுக்கு நாலு பேர்கிட்ட கேட்கணுமே, இதுக்கு யாரை பிடிச்சா கரெக்டா இருக்கும், இதுக்கு யாரை பிடிச்சா சரியா இருக்கும், இதுக்கு எங்க தொடலாம், எங்க எடுக்கலாம், எங்க வைக்கலாம் அப்படின்னு இந்த பட்ஜெட்டிங், மேனவர்ஸ் பிளானிங், காஸ்டிங் இது போன்ற விஷயங்கள்லாம் அதிக ஈடுபாடு அப்படிங்கிறது இருக்கும். கொஞ்சம் லேசா சின்ன மண்டை குடைச்சல், மண்டை கசாயம் அப்படிங்கிறது வரும் அப்படின்னா பாத்தீங்கன்னா, இந்த கோவம் வந்துட்டா உச்ச சாயல்ல கத்துறவங்க பார்த்தாலே நமக்கு ஒரு பயம் இருக்கும். என்ன இந்த கோவம் வந்தா இந்தா கத்து கத்துறாங்களாம், இவங்களுக்கு இன்னா தான் வேணுமா, எதுக்கு இந்தா கத்து கத்துறாங்க அப்படின்னு. பக்கத்து வீட்டுல கட்டுறது நம்ம வீட்டுல கேக்குது அப்படின்னா பாத்துக்கங்களேன். டென்ஷன் இருக்கும், பட் அளவோட தான் இருக்கும், பயப்பட வேண்டியது கிடையாது. காரியங்கள் ஜெயமாகும். ஒன்னே ஒண்ணு, பழி வாங்குறேன்னு நிற்கக்கூடாது, சண்டைக்குன்னு நிற்கக்கூடாது. இந்த அவங்க கத்துனா திருப்பிக்கிட்டு நானும் கத்துவேன்னு நின்னா சண்டை சண்டை ஆயிடும். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேர்களை பொறுத்தவரையிலும் டென்ஷன், படபடப்பு, இதுக்கு பஞ்சம்ங்கிறது இருக்காது. ஆனா பாருங்க, நம்மளோட மரியாதைக்கு அதை காப்பாத்திக்கிறதுக்கு தானே இவ்வளோ பாடுபடுறோம். காக்காசு வருமானமா இருந்தாலும் நிலையான அரசாங்க வருமானம் எப்பேற்பட்டதோ அதை போல நிலையான வருமானம் வேணும், நிலையான மரியாதையான வாழ்க்கை வேணும். இந்த முதல் மரியாதை முதல் மரியாதை, இந்த பரிவட்டம் பரிவட்டம், அடடா நம்மளை பார்த்து சின் நம்மளை பார்த்து நான் திண்ணையை பிடிச்சி நடக்கிறப்ப இவன் என்னைய பிடிச்சி நடந்தான், இவன்லாம் இன்னைக்கு சம்பளம் அதிகம் வாங்குறான்னு இவன்கிட்ட நான் போய் பேசி கை கட்டி நிற்க வேண்டியதா இருக்கு பாருங்களேன். இவனுக்கு ஸ்கூல் ஃபீஸே நான் தான் கட்டினேன், இவனை படிக்க வச்சவனே நான் தான், இவனுக்கு வழி சொல்லி கொடுத்ததே நான் தான். ஆனா பாருங்க, இவன் என்கிட்டயே எகிர்றாங்க, நான் பார்த்து வளர்ந்த பைய என்னை பார்த்து எகிர்றான், தீட்டின மரத்திலே கூர் பார்க்கறாங்கங்கிற விஷயம் சிம்மராசி நேயர்களுக்கா இருக்கும். தீட்டின மரத்துல கூர் பார்க்கலாம் சிம்மராசி நேயர்களே, தீட்டின கல்லை யாரும் கூர் பார்க்க முடியாது. நீங்க கல்லு, தைரியமா இருங்க. அதே மாதிரி விமர்சனங்களுக்கு அப்பாற்பட்டு இன்றைய நாளை பார்த்தால் மதிப்பு, மரியாதை, கௌரவம், அந்தஸ்து உயரும். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் மன சஞ்சலங்கள், சந்தேகங்கள், குழப்பங்கள், ஒரு முடிவெடுக்க முடியாத ஒரு நிலை எல்லாம் என்னை மீறி நடக்குது சார். ரொம்ப எதிரியினுடைய பலம் அதிகரித்து காணப்படுது. ஆமா ஆமா, கொஞ்சம் எப்படி போராடுறதுன்னு எனக்கு தெரியல, எங்க போறதுன்னு எனக்கு தெரியல. ஏதோ இந்த பரிகாரம்லாம் சொல்றாங்க, இந்த கோவில்லாம் சொல்றாங்க, பூஜை புனஸ்காரம்லாம் சொல்றாங்க, தான தர்மம்லாம் சொல்றாங்க, ஏதோ இதெல்லாம் பண்ணிட்டா நமக்கு ஒரு ரிலீஃப் வருமா அப்படின்னு கேட்கக்கூடிய கன்னிராசி நேயர்களுக்கு, அதாவது இந்த சாமியாரோட உயிர்லாம் ஒரு கிளி பொம்மையில இருக்குமா, அந்த கிளி பொம்மையை திருவுனா சாமியார் செத்து போடுவான், மந்திரவாதி செத்து போயிடுவானா. இந்த மந்திரவாதி தாங்க நம்மளெல்லாம் இம்சை பண்ணி வைக்கிறதே, விதி தான் நம்ம மந்திரவாதி. கன்னிராசி நேயர்களே கொஞ்சம் இம்சை பண்ணிக்கிட்டு தான் இருக்கும். அதுக்காக அவங்களோட போய் போராடாதீங்க. சட்டம், சமூகம், காவல், வம்பு, வழக்கு, பஞ்சாயத்து இதெல்லாம் போய் பேசிக்கிட்டு இருக்காதீங்க. யாருக்கிட்டையும் எதையும் பேசியே நிரூபிக்க முடியாது. இந்த பக்கம் இந்த கிளி பொம்மையை டொபக்குன்னு திருவுனீங்கன்னா இவங்கெல்லாம் உங்களை விட்டு காணா போயிடுவாங்க அப்படிங்கிறது தான் நான் சொல்லக்கூடிய ஒரு ஜோதிடம். அப்போ கொஞ்சம் நடப்பது நாராயணன் செயல். அப்படி அப்படி இந்த மாதிரி சில விஷயங்கள் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம லைஃப்ல ஒரு டிசிப்ளினான வாழ்க்கைக்குள்ள வருவோமான்னா வரமாட்டோம். ஒரு தான தர்மம், ஒரு பிரார்த்தனை, ஒரு பூஜை புனஸ்காரம், ஒரு பிரயாணம். அச்சோ நான் மாடிப்படி விட்டு கீழே இறங்கினதே இல்லை, I am very sorry Karthikeyan sir அப்படின்னு நான் ஊர் எல்லையை தாண்டினதில்லை, முக்கை தாண்டினதில்லை, ஏதாவது விளக்கு போடுற மாதிரி ஒரு விஷயம் சொல்லுங்க அப்படின்னு கேட்கலாம். பட் அதெல்லாம் வேலைக்கு ஆகாது. கொஞ்சம் உங்களை நீங்கள் உணர்ந்து கொள்வதற்கான ஒரு நாளாக இன்னைக்கு நாள் அப்படிங்கிறது இருக்கும். மூடு ஸ்விங் பயங்கரமா இருக்கும். லீவு நாள் தான், ஆனா பாருங்க கண்ணா பின்னான்னு வேலை வந்துகிட்டே தான் இருக்கும், அலைச்சல் இருந்துகிட்டே தான் இருக்கும். போற இடத்துல கும்பல்ல மாட்டிப்பீங்கன்னா பாருங்களேன், கும்பலோட ஆனா கோவிந்தா போட முடியாது, கும்பல்ல உங்களை நிக்க வச்சு கசக்கிடுவாங்க. கொஞ்சம் சங்கடமா இல்லை, ஆமா சார் கசக்கிட்டாங்க சார் அப்படின்னு ஒரு கூட்டத்தை பார்த்தாலே வைத்த கிழமை என்ன இன்னமும் வந்து இப்படி இப்படி ஒரு ஒரு கியூ சிஸ்டமா இருக்கு, ஒரு கும்பல் சிஸ்டமா இருக்கு, அழகா ஆன்லைன்ல புக் பண்ணிட்டு அழகா பண்ணலாமே அப்படின்னு நீங்க சொல்றது எனக்கு தெரியுது. ஆனா அங்க கடைக்காரங்களுக்கு தெரியணுமே, இல்ல கோவில்ல இருக்கவங்களுக்கு தெரியணுமே, அதுக்கு வாய்ப்பு இல்லை ராஜா அப்படிங்கிற விஷயம் தான் இருக்கும்.
அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் அன்புக்குரிய துணை கிட்ட இருந்து ஏகோபித்த ஆதரவு. அப்போ கணவனா இருந்தா மனைவி கிட்டையும், மனைவியா இருந்தா கணவன் கிட்டையும் நல்ல இணக்கமான ஒரு சூழ்நிலை. இளங்காத்து வீசுதே எச போல பேசுதே அப்படின்னு ரொம்ப இந்த காற்று அப்படி வீசிட்டாலே நமக்கு அந்த வேர்வெல்லாம் இருக்காது. அந்த மாதிரி கொஞ்சம் கசகசன்னு இருக்கிற தருணங்கள்லாம் இருக்காது. அதே மாதிரி விவஸ்தை விவஸ்தை அப்படி விவஸ்தை இல்லாதவங்க கிட்டையும் அவங்களுக்கு ஒரு விஷயத்த சொல்லி புரிய வைக்க வேண்டிய தருணங்கள். சண்டை வேணாம், சச்சரவு வேணாம், கொஞ்சம் சமாதானமா போவோம், அமைதியா இருப்போம், நிறைய காரியங்கள் செஞ்சு முடிப்போம். பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள் பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டியது. இன்னைக்கு எடுக்கிற முடிவுகள் மிகச் சரியானதாக இருக்கும் துலாம் ராசி நேயர்களே. தைரியமா துணிஞ்சு எடுங்க. இன்னைக்கு பெரிய காரியங்களை ஜெயிச்சு முடிச்சிடுவீங்க, பெரிய புகழ் அடைவீங்க, பெரிய மனிதர்களோட இருந்து அழைப்பிதழ்கள் வரும், சந்திப்புகள் வரும், நல்ல கலந்தாய்வு பண்ணுங்க. அடுத்து இருக்கிற விருச்சிகராசி நேயர்களை பொறுத்த எதிரியினுடைய ஸ்தானத்துல சந்திரன் சஞ்சாரம் செய்யறதுனால எதிர்ப்பு கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். சார் சும்மாவே நம்மளை எல்லாரும் எதிர்த்துக்கிட்டு தான் சார் நிக்கிறாங்க, நீங்க வேற சந்திரன் எதிரி ஸ்தானம்னு சொல்லிவிட்டீங்க. இந்த காது மூக்கு தொண்டை, இந்த காலில் எந்திரிச்சோன்னா அச்சு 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 அச்சுன்னு தும்முறது, இந்த பஸ்டல்ல கை வச்சாலே கொஞ்சம் சிலு சிலுன்னு தான் இருக்கு அப்படின்னு. ஆமாங்க, சந்திரனுக்கே கொஞ்சம் ஜிலு ஜிலுன்னு தான் இருக்குது, என்ன பண்றது, கொஞ்சம் உரையிறாரு. அஹ் மன தடுமாற்றங்கள், பண தடுமாற்றங்கள். சார் மாச கடைசி வேற வரல, அதுக்குள்ளவே பண தடுமாற்றம்னா எப்படி? ஆமா ஆமா, பற்றாக்குறைகள் பற்றாக்குறைகள், அவுட் ஆஃப் ஸ்டாக்ஸ், பத்தலை பத்தலை வெத்தலை, இன்னும் சமையலுக்கே என்ன பத்தலை அப்படிங்கிற விஷயங்கள் பெரிய அளவுக்கு இருக்கும். எண்ணெய் பொருள், திரவ பொருளை ஸ்தம்பித்து வாங்க வேண்டிய தருணம். நிறைய கூட்டத்துக்கு நடுவுல போய் வாங்க வேண்டிய தருணம். மளிகை கடையில, அண்ணாச்சி கடையில போனாலே அண்ணாச்சி ரொம்ப பிஸியாவே இருக்கிறார், எல்லாம் வச்சுட்டு போங்க அப்புறமா போடுறேன், இப்பெல்லாம் முடியாது, ஒரு மணி நேரம் ஆகும். என்னடா நமக்கு இப்படி சொல்றாரு, நமக்கே இப்படி சொல்றாரு, நம்ம எப்பேற்பட்ட ஆளு. அப்ப என்ன பண்ணுங்க, எதிரியும் ஆட்டம் சமபலத்துல இருக்கும், டிரால முடிச்சுக்கோங்க. எதுவும் விமர்சனம்லாம் பண்ணாதீங்க. யாராவது ஏதாவது சொன்னாங்கன்னா இருக்காதுலயும் வாங்கி போட்டுக்கோங்க. அதெல்லாம் அந்த கழுத்துல இந்த ப்ளூ கலர் ஸ்கார்ஃப் போட்டு வந்து ஒரு ஜோசியர் ஸ்ரீரங்கத்திலேருந்து சொன்னா நான் கேட்பேன்னா நீங்கன்னா சாரி விருச்சிகராசி நேயர்களே, லாஸ் உங்களுக்கு தான், நஷ்டத்தை தவிர்த்துக்கங்க. அதே மாதிரி யாராவது ஒரு அப்பாயின்மெண்ட் கொடுத்துருந்தோம், இல்லை அப்பாயின்மெண்ட் கொடுத்துருந்தாங்கன்னா கொஞ்சம் நினைச்சு பாருங்க, யாரை வர சொல்லியிருப்பேன், இல்லை யார் வர சொல்லியிருக்காங்கன்னு கொஞ்சம் டயத்துக்கு போங்க. அதே மாதிரி ஃபோன் பண்ணி கேட்டுட்டு போங்க, நீங்களா கயிறா கிளம்பி போகாதீங்க. அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரை விட்ட குறை, தொட்ட குறை, அக்கறை. ஆமா சார், ஆமா சார், ஒரே கரை தான் சார், காவேரியிலே இருக்கரையும் பிறண்டு தண்ணி ஓடுது, பார்க்கவே கண்கொள்ளா காட்சியா இருக்கு. எல்லா நாளும் காவேரி ஆறு இந்த மாதிரி போனா நம்ம பூமியே சொர்க்க பூமி ஆயிடுமே, விளைச்சல் நல்லா இருக்குமே, அடுத்தவர்கள் நல்லா இருப்பார்களே, விவசாயம் செழிக்குமே, இப்படி அடுத்தவங்களை பத்தியே எப்ப பார்த்தாலும் கவலைப்பட்டுட்டு இருந்தா எப்படி? உங்க குடும்பத்தை பத்தி நான் கவலை வச்சுக்கோங்க. உங்க குழந்தை குட்டியை பாருங்க, உங்க கணவனை பாருங்க, உங்க மனைவியை பாருங்க, உங்க அப்பா அம்மாவை பாருங்க, உங்க மாமனார் மாமியாரை பாருங்க, அவங்களும் இன்னொரு அப்பா அம்மா தான். குடும்ப உறவை பலப்படுத்தணுங்கிற எண்ணம் கொண்ட தனுசு ராசி நேயர்களுக்கு குடும்ப உறவுகளிடையே மதிப்பும் மரியாதையும் பெறுவதற்கான தருணம். இதிகாசங்கள், புராணங்கள், வரலாற்று சுவடுகள், இதை பத்தி குறிப்புகள் எடுக்க வேண்டிய அமைப்பு இன்னைக்கு நாள்ல இருக்கும். நல்ல புண்ணிய காரியத்தை தேட வேண்டிய தருணம்.
அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்த சின்ன சின்ன லாபங்கள் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். வித்தை, வாகனம், சுபங்கள், சூழ், வியாபாரம் சௌக்கியம் பாட வேண்டிய தருணம். வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்களின் மீது அதிக ஈர்ப்பு. அந்த வாகனத்தை தொடச்சி வைக்கிறதோ, உதிரி பாகங்கள் மாத்துறதோ, ஏர் செக் பண்றதோ, ஃபியூவல் நிரப்புறதோ, ஆமா ஆமா ரொப்பியே ஆகணும், என்ன போட்டே தீரணும் அப்படின்னு ஸ்டைலா பணத்தை எடுத்து கொடுக்க வேண்டிய தருணங்கள். அதே மாதிரி விஐபி என்ட்ரி அப்படிங்கிறது உங்களுக்கு வாகனம் சார்ந்த விஷயத்துல பெரிய அளவுக்கு கிடைக்கும். நீங்க சொன்னீங்கன்னா ரைட்டு அப்படின்னு அந்த டஸ்ட் படிஞ்சிருக்கிறத பாருங்களேன், ஒரு தூசு தட்டலாம்ல, ஒரு முழம் பூ வாங்கி வைக்கலாம்ல, அதெல்லாம் உங்களுக்கு ஆனந்தம் தர வேண்டிய அமைப்பு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய அமைப்பு மகர ராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரை கட்டம், திட்டம், சட்டம் ரொம்ப சூப்பரா இருக்கும். பிளான் பண்ணாம எதையும் பண்ணக்கூடாது. பிளான் பண்ணாம பண்ணீங்கன்னா வடை போயிடும் கும்பராசி நேயர்களே. அப்புறம் கை கட்டினது வாய் கட்டலையேங்கிற வருத்தம் இருக்கும். அலைச்சல், தூக்கமின்மை, எப்ப பார்த்தாலும் ஒரு டிப்ரெஷன் மூட் அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். சகோதர சகோதரிகள்கிட்ட ஒத்து போக முடியாத ஒரு நிலை. நான் எப்படி அவங்க சொல்றதை ஏத்துப்பேன், கேட்க மாட்டேங்கிறாங்க, அவங்க பண்றது தப்பு, தப்ப தட்டி கேட்டே தீர்வேன்னு ஹீரோ ஓட்டம் பேசுனீங்கன்னா உங்க தப்ப தட்டி கேட்டுருவாங்க. யாரையும் திருத்துற வேலை நமக்கு வேணாம். முடிஞ்சா நாம திருத்திப்போம் கும்பராசி நேயர்களே, நம்ம கிட்ட வரவங்களை திருத்துவோம். அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல முடியும். சொன்ன வாக்கை காப்பாத்திடுவீங்க, ஓரளவுக்கு ஜெயிச்சிடுவீங்க, செவுர ஏறி குதிச்சிடுவீங்க, தடைகளை உடைத்து எறியக்கூடிய ஒரு நாள். அப்ப நல்ல ஓய்வான தருணங்கள், பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தரும். இந்த நாளைக்கு நாளான்னைக்கு டிக்கெட் புக் பண்ற மாதிரி இருந்தீங்கன்னா உடனே பண்ணிடுங்க, டக்குன்னு கன்ஃபார்ம் ஆயிடும். ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷன் பெரிய அளவுக்கு இருக்கும். சிகப்பு கம்பள வரவேற்பு உங்களுக்காக இருக்கும். எடுத்த காரியத்துல உங்களுக்கு பேரும் புகழும் கிடைக்கிறதுக்கான ஒரு அமைப்பு. நல்ல திட்டமிடுதல், நல்ல கலந்தாய்வு, குடும்பத்துல சந்தோஷம், மகிழ்ச்சியும் ததும்பக்கூடிய தருணம் மீனராசி நேயர்களுக்காக உண்டு. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிற ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்தில் இருக்க ரங்கநாதனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து, சமயபுரத்தில் இருக்க மாரியம்மனை உடன் அழைத்து கொண்டு விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
நம்பிக்கை, நாணயம், நேர்மை, நிலையான தன்மையுடன் எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கும் மேலாக ஸ்ரீ விசாலம் சிட்ஃபண்ட் லிமிடெட். ஒன்றாக நாம் வளர்வோம். விகடன் welcome back இப்ப வெறும் இருபத்தொன்பது ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட எட்டு டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என இருபத்தி ஒன்பது ரூபாயில் மூன்று மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.